ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, தொடக்கம் ரொம்ப முக்கியம்னு ஆண்டவர் சொல்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இவ்வாறாக பார்க்க முடிகிறது. உங்களில் நற்கிரியைகளை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி என்று என்ன செய்கிறார் என்றால், அந்த சபைக்கு சொன்ன ஆலோசனையை இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் என் ஆண்டவர் அதை தான் சொல்லுகிறார். உங்களில் நற்கிரியைகளை தொடங்கினவர். நம்முடைய ஆண்டவர் நமக்குள்ள எல்லாவற்றையும் துவங்குகிறவர் அவர்தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நமக்குள்ள துவக்கத்தை தந்த ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதெல்லாம் நமக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் நான் செய்யணும், நல்ல வேதத்தை வாசித்து இந்த வருஷத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறதான உங்களுடைய வாழ்க்கையில் தீர்மானம் எடுத்திருக்கிறீங்களா? ஒரு ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் ஜெபிக்கணும் அப்படிங்கிற தீர்மானம் எடுத்திருக்கிறீங்களா? ஆண்டவருக்கென்று கொடுக்கணுங்கிற தீர்மானம் எடுத்திருக்கிறீங்களா? ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யணும் அப்படிங்கிற தீர்மானம் எடுத்திருக்கிறீங்களா? அது மாத்திரமல்ல, என்னென்ன தீர்மானம் எடுத்திருக்கிறீங்களோ, என்னென்ன நற்கிரியைகளை செய்யணும்னு சொல்லி இந்த வருஷத்தில் திட்டம் வைத்திருக்கிறீர்களோ, ஆலய சம்பந்தப்பட்ட காரியமாக இருக்கலாம், ஊழியத்தின் காரியமாக இருக்கலாம், குடும்பத்தின் காரியமாக இருக்கலாம், தனிப்பட்ட காலைய காரியமாக இருக்கலாம், வேலையின் காரியமாக இருக்கலாம், பிள்ளைகளின் காரியமாக இருக்கலாம். எந்த ஒரு காரியத்தை இருந்தாலும் நீங்கள் நினைக்கிறீங்க நான் தான் திட்டம் பண்ணியிருக்கிறேன், நான் தான் இதை செய்யணும்னு நினச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. இது எல்லாமே உங்களுக்குள்ள துவங்கினவர் அவர் தான். என வேதத்தில் வாராய் வாசிக்கிறோம், அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி உங்களுக்குள்ள செய்கையையும் விருப்பத்தையும் அவர் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கொஞ்சம் ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் கிருபையாய் தந்த வருஷம் நினச்சி கர்த்தரை சோத்திரம் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை எத்தனையோ பேர் ஆரம்பித்தாங்க, ஆனால் வருஷத்தின் முடிவில் எத்தனையோ பேர் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசித்து விட்டார்கள். ஆனால் ஆண்டவர் கிருபையாய் இந்த வருஷத்தை கூட்டி தந்திருக்கிறார். இந்த வருஷத்தில் உங்களுக்குள்ள நற்கிரியைகளை கர்த்தர் தொடங்கியிருக்கிறார். அந்த நற்கிரியைகளை தொடங்கின ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் நாள் பரியந்தம் முடிய நடத்துவார் என்று சொல்லி. அப்படின்னு என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருகை வரைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு ஜீவனை தருவார் என்றால் உங்களுடைய சந்ததிகளுக்கு ஜீவனை தருவார், நமக்கு ஜீவனை தருவார். அவருடைய நாள் பரியந்தம் ஏதோ ஒரு நாள் செஞ்சோம். நீங்கள் நிறைய பேர் வருஷத்தின் ஆரம்பத்தில் நான் நல்லா பைபிள் வாசிக்கணும்னு தீர்மானம் பண்ணி ஒரு நாளைக்கு பத்து அதிகாரம் வாசிப்பார்கள். இல்லை என்று சொன்னால் வாசித்து கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் வாசிப்பார்கள், ஒரு வாரம் வாசிப்பார்கள், என்ன ஒரு மாதம் கூட வாசிப்பார்கள். ஆனால் அப்படி வர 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 விசுவாசம் பேரும், நம்பிக்கை பேரும், அது மாத்திரமல்ல ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அன்பு பேரும் எல்லாமே போய் என்ன செஞ்சிடும்னா, ஒன்றுமே பைபிள் வாசிக்க முடியல பிரதர், பைபிள் வாசிக்க முடியல பாஸ்டர், ஜெபம் பண்ண முடியல பாஸ்டர் அப்படின்னு சொல்லி காரணம் ஏன்னு கேட்டாச்சுன்னா, இந்த நம்மளை சுற்றி நடக்கிறதான பிரச்சனைகளை பார்த்து, உலகத்தின் தேவைகளை பார்த்து, மற்ற காரியங்களை பார்த்து, மற்ற உலகத்தை பார்த்து சோர்ந்து போய் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிடுவார்கள். விசுவாசம் இல்லாமல் போயிடும், ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அன்பு இல்லாமல் போயிடும். இந்த வருஷத்தை நீங்கள் எப்படி தீர்மானத்தோடு தொடங்கியிருக்கிறீர்களோ, இன்னைக்கு பரிசுத்த தேவன் சொல்கிறார், தொடக்கம்தான் ரொம்ப முக்கியம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இன்னைக்கு தொடக்கம் சரியாக இருந்துச்சுன்னா இந்த வருஷம் முழுவதும் சரியாக இருக்கும். உலகத்தில் ஒரு காரியத்தை சொல்லுவாங்க தெரியுமா, முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று சொல்லுவார்கள். இன்றையிலிருந்தே ஒரு தீர்மானத்தோடு காலையில் எந்திரிக்கிற காரியம் முதற்கொண்டு, அது மாத்திரமல்ல அன்றாட காரியங்கள் செய்கிற காரியங்கள் முதற்கொண்டு, ஆண்டவரை தேடுகிற காரியம் முதற்கொண்டு, ஆலயத்துக்கு போகிற காரியம் முதற்கொண்டு, வேலையின் காரியம் முதற்கொண்டு சரியாய் செய்வதற்கு கடந்த வருஷத்தை போல் இல்லாதபடி இந்த வருஷத்தில் ஒரு புதிய தீர்மானம் பண்ணுங்கள். இந்த வருஷத்தில் கர்த்தர் உங்களுக்கு என்ன கிருபையா தந்திருக்கிறாரு. இந்த வருஷத்தில் ஆண்டவருக்குள்ள நான் வளரணும், ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும், ஆண்டவருக்கு அடுத்த காரியத்தில் கர்த்தரை நான் நேசிக்கணும், அவரை துக்கப்படுத்திடக்கூடாது, அவரை கோபப்படுத்திடக்கூடாது என்று சொல்லி உங்களை நீங்கள் சரிப்படுத்தி கொண்டு வருஷத்தின் துவக்கத்தை சரியாக ஆரம்பியுங்கள். இந்த வருஷம் சரியாய் முடிக்க உதவி செய்வார். இந்த வருஷத்தில் பல நன்மைகளை வைத்திருக்கிறார், பல மேன்மைகளை வைத்திருக்கிறார். இது ஒரு செழிப்பின் ஆண்டு, இது உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டு. இந்த ஆண்டில் சொன்ன அத்தனை வாக்குத்தத்தங்களும் உங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறி அவருடைய நாள் பரியந்தம் முடிய நடத்துவார் என்பதற்கு சந்தேகமே இல்லை. தொடக்கத்தை ரொம்ப ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அந்த ஓட்டத்தில் சரியாய் ஓடுங்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இடங்களிலே தேவனுடைய மகிமை இறங்கி வந்திருக்கிறது. உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கிறேன், உம்முடைய பிள்ளைகளோடு கூட இடைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு கேட்ட வார்த்தையின்படியே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தொடக்கம் ரொம்ப முக்கியம் என்று சொல்லியிருக்கிறேன். அதுபடி நல்லா தொடங்கியிருக்கிறார்கள், சரியாய் ஓடி முடிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.